நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஹிந்து மதத்திலே எந்த சம்பிரதாயமும் நாம் மட்டும் உயிரோடு இருந்து விடலாம், மற்ற சம்பிரதாயங்கள் அழிந்தால் பரவாயில்லை என்று நினைத்து கொண்டிருப்பது அடிமுட்டாள்தனம். அது எப்படின்னா, காட்டுத்தீ பரவும் பொழுது ஒரு மரம் நினைத்து கொண்டதாம், என் மீது நெருப்பு படவில்லை, நான் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று. காட்டுத்தீ பரவினால் எம்மரமும் உயிரோடு இருக்காது. அதனால் தன் மீது நெருப்பு வரும் வரை கவலைப்பட வேண்டாம் என்று நினைத்து கொண்டு சும்மா இருக்காதீர்கள். இந்து மதம் ஒரு காடு, ஒவ்வொரு மரமும் ஒரு சம்பிரதாயம். சைவம் அழியும் பொழுது கேள்வி கேட்க வேண்டாம் என்று வைணவமும், வைணவம் அழிக்கப்படும் பொழுது கேள்வி கேட்க வேண்டாம் என்று சைவமும், இரண்டும் அழிக்கப்படும் பொழுது கேள்வி கேட்க வேண்டாம் என்று சாக்தமும், சாக்தத்தின் மீது தாக்குதல் நடந்தால் கேள்வி கேட்க வேண்டாம் என்று கௌமாரமும் சும்மா இருப்பது சுகமும் அன்று, நன்றும் அன்று, சரியும் அன்று. நாம் எல்லோரும் திருக்கயிலாய பரம்பரை.